வணக்கங்க. பெண்களுக்குள்ள இருக்கிற ஆண், ஆண்களுக்குள்ள இருக்கிற பெண், இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பாடல்கள்ல கேட்டுட்டு இருப்போங்க. அதை பத்தி இப்ப நம்ம பேச போறது இல்லைங்க, அறிவியல் பூர்வமா பேசுவோம். 100 ஆண்கள்ல 4 பேருக்கு பெண்களோட குணாதிசயமும், 100 பெண்கள்ல 4 பேருக்கு ஆண்களோட குணாதிசயமும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்போட முடிவுங்க. இது எல்லாமே ஹார்மோன்னால தானுங்க. ஆண்கள் ஹார்மோன், பெண்கள் ஹார்மோன் அப்படின்னு தனித்தனியா இருக்குங்க. பெண்களுக்கு புரொஜெஸ்டிரான், ஈஸ்ட்ரோஜன், புரோலாக்டின் அப்படின்னு, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னு முக்கியமான ஹார்மோன்கள் இருக்குங்க. இது பிறக்கும் போதே எல்லா குழந்தைகளுக்கும் இருக்கும். ஆனா அவங்க வயசுக்கு வர்றப்பதான் நிறைய சுரக்க ஆரம்பிக்குங்க. இது எவ்வளவு உண்மையோ அதே மாதிரிதான் ஆண்களுக்கு பெண்களோட ஹார்மோன் இருக்கும், பெண்களுக்கு ஆண்களோட ஹார்மோனும் ரொம்ப கம்மியான அளவுல இருக்கும் அப்படிங்கறதும் உண்மைங்க. இது அதே மாதிரி கம்மியான அளவுல இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனா கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னாலும் முன்னால சொன்ன மாதிரி அந்த 4 பேர்ல ஒருத்தரா ஆயிடுவாங்கங்க. இது இயற்கைங்க. ஹார்மோன் அதிகமானா என்னென்னவெல்லாம் ஆகலாம்? ஹார்மோன் அதிகமாகிறதுக்கு என்னென்னவெல்லாம் காரணமா இருக்கலாம்? சுரப்பிகள் சரியா வேலை செய்யாம போகலாம். ஊடகங்கள், கூட இருக்கிறவங்க காரணமா இருக்கலாம். கடுமையான உழைப்பா இருக்கலாம். என்னது, கடுமையா உழைச்சா ஹார்மோன் மாறுமானதானே கேக்குறீங்க? ஆமாங்க, இயற்கையாவே பெண்களோட உடல் அமைப்பு ஆண்களை விட கொஞ்சம் பலவீனமானது தாங்க. நான் மன உறுதியை பத்தி பேசலைங்க, அதுல பெண்கள் தான் பலம் வாய்ந்தவங்க. கற்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வேட்டைக்கு போனாங்க. உடல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சுங்க. எப்போ விவசாயம்னு ஆரம்பிச்சு குகையில தங்கறதுக்கு ஆரம்பிச்சாங்களோ அப்போ பெண்கள் வீட்டை பாத்துக்கிறதுக்கும் ஆண்கள் வேட்டையாட வெளியே போறதுக்கும் பழகுனாங்கங்க. அதுல இருந்து உடல் வலிமை கம்மி ஆயிடுச்சுங்க பெண்களுக்கு. இது அறிவியல்ங்க. சரி, ஹார்மோனுக்கு வருவோம். இப்போ இருக்கிற பெண்கள் ஆண்களை போலவே எல்லா துறைகளிலும் இருக்காங்கங்க. ஓட்டப்பந்தயம், பளு தூக்குதல், குஸ்தின்னு உடம்பு கசக்கி புழிஞ்சு தயாராக்குறாங்கங்க. பெண்களோட இயற்கையான தசை மிருதுவா இருக்குங்க. இந்த கடுமையான உடற்பயிற்சிகள் அந்த தசைகளை ஆண்களோடது போல வலுவா மாத்துங்க. அப்படி மாத்துறதுக்கு டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஹார்மோன் தேவைப்படுங்க. அப்போ பெண்கள் உடம்பு டெஸ்டோஸ்டிரோனை அதிகமான அளவுல சுரக்க ஆரம்பிக்குங்க. இதனால அவங்க பெண்மைக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. அப்படி வருது அப்படின்னா ரொம்ப அரிதா தான் இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோவோட தலைப்பை படிச்சு பாருங்க, அர்த்தம் புரியும். சரிங்க, உங்களோட எனக்கான நேரத்திற்கு நன்றிங்க. உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.